மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலி தையல் நாயகி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் உறவினர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அன்பு ரகோத். வணக்கம் அன்பு ரகோத். செவிலியரின் உயிரிழப்புக்கு காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? இது குறித்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நேற்று இரவு செவிலியராக பணியில் இருந்த தையல் நாயகி என்ற செவிலியர் இரவு சரியாக 11:30 மணி அளவில் மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி அந்த மருத்துவமனையில் செவிலியராக பணியில் உள்ள இன்னொரு செவிலியர் அவருடைய உறவினருக்கு, தையல் நாயகியுடைய உறவினருக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து அவர் தகவலை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த மரணம் குறித்து மருத்துவமனையிலிருந்து சரியான தகவல்கள் தையல் நாயகியின் பெற்றோர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது உறவினர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தையல் நாயகியானவர் கடந்த 4 ஆண்டுகளாக மணல்மேடு மருத்துவமனையில் செவிலியராக பணியில் இருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அவருக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. திருமணத்தின் போது சரியாக ஒரு வாரம் மட்டுமே கணவருடன் இருந்த நிலையில தற்போது அம்மா வீட்டில் இருந்து பணிக்கு சென்று வருவது வழக்கமாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர் நேற்று இரவு 11:30 மணி அளவில் மரணம் அடைந்திருப்பது என்பது அவருக்கு ஏதேனும் உணவு அலட்சி காரணமாக உணவு இறந்திருக்கிறாரா, அல்லது தற்கொலையாக இருக்குமா, அல்லது இதய நோய் காரணமாக இறப்பு நடந்திருக்கிறதா என்ற 3 கோணத்தில் உறவினர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக அவர் பணிபுரிந்த மணல்மேடு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து உரிய காரணம் தெரிவிக்கவில்லை என்று உறவினர்கள் பெருமளவில் மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனையில் சூழ்ந்தவாறு இருக்கின்றனர்.